Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கிய பயங்கர கோபத்தில் செழியனை கண்டபடி திட்டிட்டு இருக்காங்க. அத்தைக்கு தான் அறிவு இல்லாத அறிவு கெட்டத்தனமா இப்படியெல்லாம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. உனக்கு எங்கடா போச்சு புத்தி, எதுக்காகடா நீ இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா, நீங்க எல்லா விஷயத்துலையுமே நீங்க அவளுக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்றீங்க, எனக்காக நீங்க என்ன சப்போர்ட் பண்றீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னடா சப்போர்ட் பண்ணல, உனக்காக மட்டும் தான் நான் இப்போ வரைக்கும் நான் நின்றுட்டு இருக்கேன், நீ பண்ணது தப்பு. ஆமாமா ஒத்துக்கிறேன், நான் பண்ணது தப்பு தான், ரொம்ப பெரிய தப்பு தான், நான் ஜெனிக்கு துரோகம் பண்ற மாதிரி ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன். ஆனா அதுக்காக மன்னிப்பு கேட்டு பல முறை அவ காலில் விழ கூட நான் தயாரா இருந்தேன். ஆனா அதை வந்து அவ ஏத்துக்காம என் குழந்தையோட முகத்தை கூட பார்க்க விடாம அவங்க பண்றதெல்லாம் சரியா சொல்லுமா, அது மட்டும் கரெக்டான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இங்க பாரு சரியா, யாரு செய்யறது தப்பு யாரு செய்யறது சரின்றத நான் வந்து இங்க வந்து பேச விரும்பல, நீ பண்ணது ரொம்ப ரொம்ப பெரிய தப்புன்றாங்க. அப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், குழந்தைய அவ பெத்த அம்மாவுக்கு தெரியாம கூட்டிட்டு போறது ரொம்ப பெரிய தப்புடான்றாங்க. ஆமாமா தப்பு தான், அந்த குழந்தைக்கு என் மேலேயும் உரிமை இருக்கு, குழந்தை மேல எனக்கு உரிமை இருக்கு, அந்த ஒரு எண்ணத்துல தான் நான் பண்ணேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா சொல்றாங்க செழியன். இது எப்படி பாக்கிய தீர்க்க போறாங்க இந்த பிரச்சனைங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.